ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு சூப்பரான ஒரு கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். மல்லி இலை நீங்கள் அதிகமாக மார்க்கெட்லேயே கடையிலேயே வாங்கிட்டு வரும்போது அதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 2 நாள்லேயே அழுக ஆரம்பிச்சிரும். இன்றைக்கி நான் ஒரு சூப்பர் டிப்ஸு சொல்லி தரப்போகிறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா 10 நாள் வரைக்கும் மல்லி இலை நீங்கள் வச்ச மாதிரி அப்படியே இருக்கும். முதல்ல மல்லி இலையில இருக்க வேர் பகுதியை தனியாக எடுத்துக்கலாம். இப்போ இந்த மல்லி இலையில உள்ள வேர் பகுதி எல்லாத்தையுமே தனியாக எடுத்தாச்சு. இப்போ இந்த மல்லி இலையில பார்த்தீங்கன்னா பழுத்த இலை, அழுகுன இலைலாம் சேர்ந்து இருக்கும். அதை இப்போ நம்ம தனியாக எடுத்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா புல் இல்லைன்னா வேறு செடிகள் கூட சேர்ந்து இருக்கும். அது எல்லாத்தையும் நம்ம தனியாக எடுத்துடலாம். இப்போ மல்லி இலையை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி இந்த மாதிரி நியூஸ் பேப்பரில் விரித்து வச்சிடலாம். இந்த மல்லி இலை ஈரம் காயிற வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். மல்லி இலையை எப்போதுமே ஈரமாகவே ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா மல்லி இலை சீக்கிரமாகவே அழுகிடும். இது நல்லா காயட்டும், ஈரம் இல்லாமல் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மல்லி இலை ஈரமே இல்லாமல் ஆகிடுச்சு. இருந்தாலும் ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா ஒரு காட்டன் துணியை வச்சு இந்த மாதிரி லைட்டாக அழுத்தி எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சமாக ஈரம் இருந்தாலும் அது அப்படியே இதில் வந்துடும். இப்போது இந்த மல்லி இலையை நியூஸ் பேப்பரில் வச்சு சுற்றி எடுத்துக்கலாம். இந்த நியூஸ் பேப்பரில் ரெண்டு பக்கமும் நல்லா சுற்றி வச்சு மல்லி இலைக்குள்ளே காற்றே போகாத அளவுக்கு மடித்து எடுத்து ரெண்டு பக்கமும் ரப்பர் பேண்ட் போட்டுக்கலாம். இப்போ இதை பிளாஸ்டிக் கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா 10 நாள் வரைக்கும் அப்படியே இருக்கும். மல்லி இலை நீங்கள் எப்படி வச்சிங்களோ அப்படியே இருக்கும், கொஞ்சம் கூட அழுகியே போயிருக்காது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Sharvini Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் கமெண்ட்ஸை எங்களோட ஷேர் பண்ணுங்க. Thank you.